ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி. இது வந்து பதிமூன்றாவது பாசுரம். வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவலர் குட்டற்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாகக் கொண்டு வளர்க்கின்ற கோவலர் கூட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. அர்த்தமாக உங்களுக்கு? வண்டமர் பூங்குழல், வண்டுகள் மொய்க்கின்ற பூ அணிந்த கூந்தலை உடைய ஆய்ச்சி மகன், ஆய்ச்சி யசோதை மகனாக கொண்டு புத்திரனாக தன்னுடைய பிள்ளையாக ஸ்வீகரித்து கொண்டு ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டு வளர்க்கின்ற வளர்க்க வளர்க்கப்படுகின்ற கோவல குட்டற்கு நந்தகோபனுடைய பிள்ளையான கண்ணபிரான். இதான் அர்த்தம். வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவல குட்டற்கு வண்டுகள் மொய்க்கின்ற பூக்களை அணிந்த கூந்தலை உடைய யசோதை தன்னுடைய மகனாக ஸ்வீகரித்து கொண்டு வளர்க்கின்ற நந்தகோபனுடைய குட்டன் கிருஷ்ணனுக்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய, அண்டமும் அண்டங்களையும் நாடும் அவற்றின் உள்ளே கிடக்கிற சேதனா சேதனங் சேதனங்களையும் உயிர்கள் உயிருள்ளவை உயிரற்றவை என்று எல்லாவற்றையும் அண்டமும் எல்லா உலகங்களையும் நாடும் அவற்றிலுள்ள எல்லாவற்றையும் உயிர் உள்ளவை உயிரற்றவை என்று எல்லாவற்றையும் அடங்க விழுங்கிய முழுவதுமாக விழுங்கினான். எப்போ? பிரளய காலத்தில் விழுங்கி தன்னுடைய வயிற்றில் பத்திரமாக வைத்து கொண்டான்கிறத இப்படி சொல்கிறார். அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய, அடங்கன்னா முழுவதுமாக விழுங்கிய, விழு கபலீகரம் செய்ய உண்டான்னு புரிஞ்சுக்கலாம். உண்டு தன்னுடைய வயிற்றில் பிரளய காலத்தில் பத்திரமாக வைத்து கொண்ட அந்த கண்டம் இருந்தவா காணீரே, அவனுடைய கழுத்து இருக்கின்ற அழகை பாருங்கள். கண்டம்னா கழுத்து, நீலகண்டன் அப்படின்னா நீளமான கழுத்தை உடையவர். ஆனால் கண்டம் அவனுடைய கழுத்து இரு இருக்கின்ற அழகை பாருங்கள். காரிகையீர் வந்து காணீரே, அழகான பெண்களே வந்து பாருங்கள் தான் சொல்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவல குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.